ஏ சத்யா, மூஞ்சியை கொஞ்சம் தான் மாத்தேன். பஸ்ல இருந்து இப்படியே மூஞ்சி வச்சுக்கிட்டு இருக்க, பார்க்க முடியல. கொஞ்சம் மூஞ்சியை மாத்தி சந்தோஷமா தான் இரேன். இல்ல மலர், என்னால ஒருத்தவங்க அழுதுட்டாங்கன்னு நினைக்கும் போது மனசு கஷ்டமா இருக்கு, வேற ஒன்றும் இல்லை. அவங்க ஒன்றும் உன்னாலெல்லாம் அழுகலை, உங்க அம்மா ஏதோ சொல்லிட்டாங்க அதனால அழுகுறாங்க. விடு, எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம். ம், நான் மொதல் சொன்ன மாதிரி தான் கிளாஸ்க்குள்ள வந்துட்டு இப்படி மூஞ்சி வச்சிட்டு இருக்காத, அப்புறம் அவரால் மனசு தாங்க முடியாது. ஏ போ பைத்தியமே.
ஏ சத்யா, மலர், உங்கள் ரெண்டு பேருக்கு ஏன் இவ்வளோ நேரம் ஆச்சு? உங்கள் ரெண்டு பேருக்காக நான் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணியிருக்கேன் தெரியுமா? ஏன் இவ்வளோ நேரம் சென்று வரீங்க? இன்னும் கொஞ்ச நேரம் போனால் ஃப்ரீடே ஆரம்பிச்சிருக்கோம். ஏன் இவ்வளோ நேரம்?
அது ஒன்றும் இல்லை, பஸ் வர்றதுக்கு நேரம் ஆயிடுச்சு அதான்.
அதுக்கே அவள் மூஞ்சி அப்படி வச்சிருக்கா?
அது சும்மா அப்படி வச்சிருக்கா, வீட்டில் ஏதோ பிரச்சனையா, வேற ஒன்றும் இல்லை.
சரி வாங்க, ரெண்டு பேரும் கிளாஸ்க்குள்ளே போகலாம்.
போலாமே, போலாம் போலாம். ஏ சத்யா பைத்தியம், பேசாம அமைதியா வா. பத்தியா, இவளே நம்மளை கேட்க ஆரம்பிச்சிட்டா. நீ உள்ள போனா எத்தனை பேர் கேட்க போறாங்களோ. ஒழுங்கா வா, மூஞ்சிய மாத்து. ம்,
என்னாச்சு இந்த சத்யாவுக்கு? சும்மாவே கிளாஸுக்கு வந்து ஆடிட்டு தான் தெரியவா. இன்னைக்கு என்னமோ மூஞ்சி உம்முன்னு வச்சிருக்கா. கேட்டால் என்னன்னு சொல்ல மாட்டேங்கிறாளுக. சரி, நமக்கு தெரியாமையா போயிட போது, கிளாஸ்க்கு வரட்டும், எப்படியாச்சும் உண்மையை கறந்துட வேண்டியதா.
புள்ளச்சி ஏதோ உழம்பிக்கிட்டே போறாளே, எப்படியும் கிளாஸ்க்கு போனது இவ மூஞ்சியை பத்தி கேட்க தான் போறான்னு நினைக்கிறேன். இவ வேற மூஞ்சிய மாத்த சொன்னா மாத்த மாட்டேங்கிறா. என்ன நடக்க போதோ?
இப்போ இவ்வளோ சோகமாக இருக்கிறதுக்கு என்ன காரணமாக இருக்கும்? ஒருவேளை அவன் இவகிட்ட ப்ரப்போஸ் பண்ணியிருப்பானோ இருக்குமோ? சரி கேட்டு பார்ப்போம்.
ஐயோ, புள்ள கத்திரிக்காய் நம்ம பக்கம் தான் திரும்புது. என்ன கேள்வி கேட்க போதோ தெரியலையே.
ஏ சத்யா, உன் ஆள் எதுவும் உனக்கு ப்ரப்போஸ் பண்ணிட்டானா? ஏன் இப்படி மூஞ்சி வச்சிருக்க?
திமிரு பாத்தியா குட்டச்சிக்கு?
இவ வேற.
என்ன மேடம் கேட்டீங்க?
உன்ட்ட யார் கேள்வி கேட்டா? அவகிட்ட தானே கேள்வி கேட்டேன், அவ பதில் சொல்லட்டும்.
இங்க பாரு, நீ என்கிட்ட கேள்வி கேட்டாலும் சரி, இல்ல அவகிட்ட கேள்வி கேட்டாலும் சரி, ஆனா பதில் நான் மட்டும்தான் சொல்லுவேன், புரியுதா? நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, உன் வேலையை பார்த்துட்டு அங்கிட்டு திரும்பு.
இப்போ நான் என்ன கேட்டுட்டேன் நீ இப்படி பேசுகிற? அவன் இப்போ பின்னாடி சுற்றுறான்றது இந்த காலேஜுக்கே தெரியும், அதனால தானே கேட்டேன். ரொம்ப பண்ணுறீங்க ரெண்டு பேரும்.
ஆமா, நாங்க ரொம்ப தான் பண்ணுவோம், நீ திரும்பு.
இங்கே பாரு முட்டைக்கண்ணி, பேசாமல் அங்கிட்டு திரும்பிடு. நானே கடுப்பில் இருக்கேன், சும்மா ஏதாச்சும் பேசி அடி வாங்கிறாத, அங்கிட்டு திரும்பு. இவங்கெல்லாம் கேர்ள்ஸே இல்லைம்மா, கொஞ்சம் கூட சென்ஸே இல்லாமல் பேசுகிறாங்க. இனிமேல் இவளுக்கு ரெண்டு பேர் கூடயும் பேசவே கூடாது. சி, இவளுகளுக்காக போய் நான் வெயிட் பண்ணேன் பாரு.
இப்போ யாரு உன்னை எங்களுக்காக வெயிட் பண்ண சொன்னா? நீயா வெயிட் பண்ணிட்டு நீயா சொல்லுவியா?
இங்கே பாரு மலர், உனக்கு மரியாதை அவ்வளோதான். இதுக்கு மேலே என்னை பற்றி நீ பேசாத.
சரிங்க சரிங்க மேடம், பயந்துட்டோம், அங்கிட்டு திரும்புங்க.
ஏ சத்யா, இங்க பாரு, அவனுங்க வேற வந்துட்டானுங்க. மூஞ்சிய ஒரு முழு மரியாதையா மாத்திரு, இப்படியே வச்சிட்டு இருக்காத. அவங்கெல்லாம் கேள்வி கேட்டா நான் பதில் சொல்ல மாட்டேன், இப்பயே சொல்லிட்டேன்.
நீ பதிலும் சொல்ல வேணாம், ஒன்றும் சொல்ல வேணாம். நீ அமைதியா இரு, அது மட்டும் போதும்.
என்னடா மச்சான், உன் ஆளுங்க அழுதுகிட்டு இருக்கு. ஐயோ, எதுக்கு அழுகிறேன்னு தெரியலையே. ஒருவேளை அவங்க அம்மா என்னை பார்த்துட்டு அவளை திட்டிருப்பாங்களோ? அதுக்கு தான் வாயை மூடிட்டு பேசாமல் வாடா காலேஜுக்கு நேரான்னு சொன்னால் கேட்கணும். பைக்கை வச்சுக்கிட்டு பஸ் ஸ்டாண்டில் போய் நிற்கிற, அப்புறம் அவங்க அம்மா பார்த்துட்டு திட்டாமல் என்ன செய்வாங்க? ஐயோ, அப்போ என்னால் தான் அவள் இப்படி சோகமாக இருக்காளா? சும்மாவே இப்போ பேச மாட்டாடா. இப்போ என்னால் தான் இப்படி ஆச்சுன்னா என்ன செய்யறதுன்னு தெரியலையே. ம், கோயிலில் போய் புளியோதரை வாங்கி கொடு, சரியாயிடுவா. டேய், நீ வேற விளையாடாதடா, எனக்கே மனசு கஷ்டமா இருக்கு. அப்புறம் என்ன, சொன்னா கேட்கணும். போகாதடா பிரச்சனை ஆயிரும்னு சொல்கிறேன், அதை மீறியும் போற. அப்புறம் இப்போ வந்து என்ன பண்ணுறது ஒன்றா பண்ணுறதுன்னா நான் என்னடா சொல்றது? சரி இரு, அந்த ஓட்டவை மலர்கிட்ட என்னன்னு கேட்போம். சரி சரி, சீக்கிரம் கேளுடா.
இவனுங்க ரெண்டு பேரும் என்ன வந்ததுலேருந்து குசு குசு குசுன்னு பேசிக்கிட்டே இருக்கானுங்க. அப்போ ஏதோ இருக்கு. இவளுங்க ரெண்டு பேரும் மறைக்கிறாளுங்க, கண்டுபிடிக்கிறேன்.
ஏ மலர்,
ஏன்டா அவன் என்ன பேர் சொல்லி கூப்பிடறவன்? ஏய் என்ன வந்தேன், அவ்வளோதான், பேர் சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்க.
ஏ என்ன, நீ என்ன என்னையோட பெரியவளா? பேர் சொல்லி தானே கூப்பிட முடியும், ஒரே கிளாஸ் தானே.
என்ன விஷயம் சொல்ற?
எதுக்கு உன் ஃப்ரெண்ட் இப்போ அழுதுகிட்டு இருக்கா?
ஆ, உன்னாலதான் அழுதுகிட்டு இருக்க. அவ லஞ்சு பிடிங்கி தின்ட்டியாமே.
கொழுப்பு பத்தியாடா அவளுக்கு? என்ன விஷயம்னு சொல்லுவான்னு பார்த்தா காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கா. இங்க பாரு, உன் காமெடி நல்லா இருந்துச்சு, நாளைக்கு சிரிக்கிறேன். அவ ஏன் இப்படி சோகமா இருக்கான்னு மட்டும் சொல்லு.
அதான் தேவையில்லாதவங்க கிட்டலாம் சொல்ல முடியாது.
அப்புறம் ஏன் உன்கிட்ட சொன்னா?
வந்தேன்னு வச்சுக்க அரைஞ்சிருவேன். மரியாதையா பேசாம இருந்துரு. என்கிட்டலாம் கேள்வி கேட்குற வேலை வச்சுக்காத. உனக்கு வேணா அவட்டே கேட்டு தெரிஞ்சுக்கோ.
எப்படியும் அவட்ட கேட்டா சொல்ல மாட்டா. சரி, நீ அங்கிட்டு திரும்பிக்கோ.
நான் எங்கிட்டு வேணாலும் திரும்பி இருப்பேன், உன் வேலையை பாரு.
பெரிய லம்பாடி பொம்பளையா இருக்கும் போல. அவ மட்டும் என்னை வாடா போடான்னு சொல்லுவாளாம், நான் மட்டும் அவளை பேர் சொல்லி கூப்பிடக்கூடாதான். என்னடா மச்சான் நியாயம் இது? அட போடா, எனக்கே மனசு கஷ்டமா இருக்கு. சரி, அப்புறம் ரெண்டு பேரும் இப்படியே மூஞ்சி வச்சிருங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் மேம் வந்துருவாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் கொத்தா தூக்கிட்டு போய் பிரின்சிபல் மேமோட வாசல்ல விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் அவங்க அவங்க ரெண்டு பேருக்கும் டோஸ் கொடுப்பாங்க. மரியாதையாக மூஞ்சியை மாற்று. என்ன நம்ம இன்டர்வல்ல கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சரி, அதுக்கு தான்டா அனுபவப்பட்டவங்க சொன்னா கேட்கணுங்கிறது. இப்போ நீ மாட்டி அந்த பிள்ளையும் திட்டு வாங்க விட்டு தேவையா?
இப்போ அவனுக்கு ரெண்டு பேருக்கு என்னவா?
நீயே கேளு. மூஞ்சியை மாத்தினா மாற்ற மாட்டே, இப்படியே வச்சுக்கோ. அப்புறம் அவங்க பார்த்து என்னன்னு தான் கேட்பானுங்க.
நான் என்ன பண்ணுறது? எனக்கு மூஞ்சி சிரிக்கிற மாதிரி வைக்கவே முடியல.
சரி, நார்மலாச்சும் வச்சு தொலைம்மா. உன் மூஞ்சியை பார்க்கவே முடியல இப்படி வச்சு.
சரி, இப்போ ஓகேவா?
ஏன் இது அப்பதே வச்சிருக்கலாம்ல? அவனுங்களும் என்ன வச்சுன்னு கேட்டுக்க மாட்டானுங்க. உனக்கு அவன் வரணும், உன் மூஞ்சியை பார்த்துட்டு என்னன்னு கேட்கணும். அப்புறமா மேடம் மூஞ்சியை மாத்துவீங்க, அப்படிதானே?
என்ன மலர் நீ இப்படி பேசுற?
பின்ன என்ன, எப்போல இருந்து உன் மூஞ்சியை மாத்து மாத்துன்னு சொல்லிட்டு இருக்கேன். அவங்க வந்து என்ன ஆச்சுன்னு கேட்டதுக்கு அப்புறம் மாத்துற. அப்ப நீ சரியான ஆளு தானே?
பொடி லூசு.
ம்,
டேய் மச்சான், இன்னைக்கு என்ன ஆனாலும் சரி இன்டர்வல்ல போய் சத்யா காலில் விழுந்துட வேண்டியதுதான். அவ என்னால தான் மனசு கஷ்டப்படுறான்னு நினைச்சாலே கஷ்டமா இருக்குடா. நீ காலில் விழுவியோ கையில் விழுவியோ, இன்டர்வல்ல போய் எனக்கு ஒரு பப்ஸ் மட்டும் வாங்கி கொடுத்துட்டு நீ என்ன வேணாலும் பண்ணிக்கப்பா. இன்னைக்கு இன்டர்வல்ல போய் அவட்ட என்ன ஆச்சுன்னு கேட்டுற வேண்டியதுதான். ஏதாச்சும் தப்பு இருந்தால் மன்னிச்சுக்கோன்னு சொல்லி பேசாமல் காலில் விழுகிறனாலும் பரவாயில்ல, விழுந்து சாரி கேட்டுறணும். எனக்கு இப்படி சத்யாவை பார்க்கவே முடியல.